கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று ஒன்பது. நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அவர் பூமியின் கடையாந்தரங்களில் இருந்து நம்மை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவர் நம்மை அழைத்து வந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய தாசனாய் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை இன்று நாம் செய்த பாவங்கள், குற்றங்கள், அக்கிரமங்கள் தேவன் நம்மை வெறுத்து விட்டாரோ என்று சொல்லி நாம் கலங்கி நிற்கலாம். ஆனால் நம் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொல்லி நம்மை அவர் தன்னிடத்தில் அன்பாய் அழைக்கிறார். எனவே நாம் இருக்கிற சூழ்நிலையை நம் தேவனிடத்தில் அறிக்கையிட்டு நம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புவோம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மை அளவில்லாமல் அழைத்து அணைத்து ஆசீர்வதிப்பார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.